திருவள்ளூர் அருகே குடிநீர், மின் விளக்குகள், தார் சாலை, விளையாட்டு பூங்கா உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் D T C P அங்கீகரிக்கப்பட்ட இருநூற்றி ஏழு வீட்டு மனைகள் விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர். திருவள்ளூர் அடுத்த தொழுவூர் பகுதியில் ஆவடி செல்லும் சாலையின் அருகே ஜிபி ஹோம்ஸ் பிளாட்ஸ் நிறுவனம் சார்பில் பொன் விளையும் பூமி நகர் அமைத்து D T C P அங்கீகரிக்கப்பட்ட இருநூற்றி ஏழு வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டு விற்பனை கொண்டு வந்துள்ளது. இந்த வீட்டு மனையின் தொடக்க விழாவில் ஜிபி ஹோம்ஸ் பிளாட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஏழுமலை கலந்து கொண்டு விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த பொன் விளையும் பூமி நகரில் கண்ணை கவரும் தார் சாலைகள், அழகான விளையாட்டு பூங்காக்கள், குடிநீர் வசதி, தெரு விளக்குகள் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்புடன் வீட்டு மனைகள் சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சுதந்திரமான வீட்டில் வாழ விரும்பும் நபர்களுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நகரின் அருகே செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையம், பிரசித்தி பெற்ற வீரராகவர் கோவில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், புகழ்பெற்ற பள்ளிகள், மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் வேலை செய்யும் இடங்கள் அனைத்தும் அருகிலேயே உள்ளன. மேலும் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையும் அருகருகே உள்ளதால் இந்த வீட்டு மனைகள் வாங்குபவர்கள் அனைத்து வசதிகளுடன் இந்த இடத்தை தேர்வு செய்து அவருடைய கனவு இல்லங்களை கட்டுவதற்கான அனைத்து சூழ்நிலையும் உள்ளதாகவும் மக்கள் பயன்பெற வேண்டுமென உரிமையாளர் ஏழுமலை தெரிவித்தார்.
என்னுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எப்படி கொண்டாடணுமோ அதே நிலைப்பாடில் இந்த லேஅவுட்டை கொண்டாந்துருக்கேன். இந்த லேஅவுட்டை பார்த்தனாலும் மேலும் மேலும் டெவலப்மெண்ட் பண்ணுறவங்க இதே மாதிரி பண்ணால் அரசாங்க அரசாங்கத்துக்கும் செலவு கம்மியாகும், பப்ளிக்குக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு இட இடர்பாடும் இல்லாமல் சாலை வசதிகள் இல்லை, எனக்கு வந்து தண்ணி நின்று போச்சு, எனக்கு காம்பவுண்டு இல்லை, மின்சாரம் இல்லை, உடனே குடிநீர் இல்லை, கேட்டட் கம்யூனிட்டி இல்லை, இவங்களுக்கு இருக்காது. இது நாங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பாப்பு ஒரு கவர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒர்க்கை நான் அத்தனையுமே நான் இதில் என்னுடைய லேஅவுட்டில் ஜிபி ஒன்று நிறுவனம் பண்ணி கொடுத்துருக்கு. இதில் எனக்கு பெரிய மனசு மனதளவில் பெரிய சந்தோஷம்.